Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி செவ்வாய் ஹோரையில் முருகருக்கு வெற்றிலை நெய் தீபம் வந்து ஏற்றினேன். அதை வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஏற்கனவே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து செவ்வாய் ஹோரை இருக்கிறதுனால காலையில் ஆறு டு ஏழே வந்து வெற்றிலை தீபம் வந்து போட்டுடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் வந்து எனக்கு வந்து டைம் வந்து கிடைக்கல. நம்ம குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிறதுனால வந்து சாப்பாடு செய்யணும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து நான் பார்த்திங்கன்னா ஒரு மத்தியானம் ஒன்று டு ரெண்டில் வந்து நான் செவ்வாய் ஹோரையில் வந்து நம்ம வெற்றிலை தீபம் வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து ஏற்கனவே காலையில் வந்து கோலம் வந்து போட்டிருந்தேன். அதை க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம முருகருக்காக வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறதுனால நான் வந்து சர்க்கோணம் வந்து சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து சர்க்கோணம் வந்து போட்டுட்டேன். இப்போ வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கு வந்து ஒரு தாம்பூலம் வந்து எடுத்துட்டேன். அதில் சந்தன குங்குமம் வந்து வச்சாச்சு. அதுக்கடுத்து ஒரு அகல் விளக்கு வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து சந்தன குங்குமம் எல்லாம் வச்சுட்டேன். அடுத்து ஒரு ஆறு வெற்றிலை வந்து எடுக்கணும். அந்த வெற்றிலையை நல்லா வந்து தண்ணி வச்சு கழுவிட்டு தொடச்சிட்டு அதுக்கு மேலே இருக்க காம்பை வந்து கிள்ளி நம்ம வந்து ஏற்ற போகிற விளக்கில் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம அந்த ஆறு வெற்றிலையும் அந்த தாம்பூலத்தில் வந்து அரேஞ்ச் பண்ணி வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த வெற்றிலையில் முனி பகுதியில் சந்தன குங்குமம் வந்து வச்சுக்கிடுவோம். இந்த வெற்றிலை தீபம் பார்த்திங்கன்னா நான் இப்போ தான் வந்து முத முத செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இது வந்து நம்ம ஒரு ஏழு வாரம் இல்லைன்னா ஒம்பது வாரம் அப்படிங்கிற கணக்கில் வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து செவ்வாய் ஹோரையில் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம நினச்ச காரியம் வந்து நடக்கும். அதுக்காக தான் நான் இப்போ வந்து முதல் வாரம் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். செவ்வாய் ஹோரை டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் வந்து போடலாம். இப்போ நான் வெற்றிலைக்கு சந்தன குங்குமம் வச்சு சுற்றி வந்து பூவால் வந்து அலங்கரிச்சாச்சு.
வந்து
இப்போ இதில் வந்து நெய்யை வச்சு நம்ம வந்து விளக்கேற்றணும். நெய் வந்து ஊற்றிட்டு இப்போ திரி வந்து போட்டுக்கலாம். இந்த வெற்றிலை தீபம் வந்து நம்ம முருகருக்காக வந்து ஏற்ற போகிறோம். அதனால் வந்து முருகரோட படத்தை வந்து நான் கீழே தூக்கி வந்து வச்சுருக்கிறேன். ஏற்கனவே நான் வந்து காலையிலே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நான் வந்து சாமி ஃபோட்டோஸ்க்கு எல்லாமே வந்து பூ வந்து வச்சுருக்கேன். அதனால் நான் அதை எதுவுமே வந்து இப்போ வந்து எதுவும் மாற்றலை. இப்போ நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா வாழைப்பழம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றிடலாம். ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் இருக்க விளக்கை வந்து ஏற்றிட்டு அடுத்து வந்து நம்ம வெற்றிலை தீபத்தில் இருக்க விளக்கு வந்து ஏற்றிடலாம். நம்ம எப்போவுமே வந்து விளக்கு வந்து ஏற்றும் போது ஒற்றைப்படை எண் வர மாதிரி வந்து விளக்கு வந்து ஏற்றிக்கோங்க. விளக்கு வந்து ஏற்றினதுக்கடுத்து முதல்ல நம்ம எப்போவுமே வந்து சாம்பிராணியால் தீபதூப ஆராதனை வந்து காட்டிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து கற்பூரத்தால் தீபதூப ஆராதனை வந்து காட்டிக்கோங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கடுத்து நம்ம வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து படிக்கணும். ஏன்னா முருகருக்காக இந்த வேண்டுதல் வந்து நம்ம பண்ணுறோம். அதனால் வந்து கந்தசஷ்டி கவசம் வந்து படிச்சுக்கலாம். படித்ததுக்கடுத்து நமக்கு வந்து முருகர்கிட்ட வந்து வேண்டுதல் வந்து வச்சுக்கோங்க. வச்சு ஒரு ஏழு வாரம் இல்லைன்னா ஒம்பது வாரம் தொடர்ச்சியாக வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் வந்து நம்ம வெற்றிலை தீபம் வந்து போடும்போது நம்ம நினச்ச காரியம் நடக்கும். இன்னைக்கு முதல் முறையாக முதல் வாரமாக செவ்வாய் ஹோரையில் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறது வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ வந்து அஞ்சு நாள் வந்து செஞ்சு முடிச்சிருக்கேன். அதோட வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் இருபத்தோரு நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து கண்டினியூவாக வந்து செய்ய போகிறேன். அதுக்குள்ளே எல்லா வீடியோஸுமே நம்ம சேனலில் வந்து வரும். அதனால் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.